Hi friends, welcome to our channel. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு புக் ஒரு புக்கோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம், ஓகேங்களா? அது என்ன புக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸ் இருக்குங்களா, இந்த மேக்ஸ் புக்கோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம், புரியுதுங்களா? அது என்ன மேக்ஸ் அப்படின்னா எந்த அகாடமியோடன்னு பார்த்தீங்கன்னா taf I A S academy இருக்குங்களே, அவங்களோட இந்த மேக்ஸ் புக்கு தான் நம்ம ரிவ்யூ பார்க்க போகிறோம், ஓகேங்களா? இப்போது நான் ஒரு ரெண்டு மூணு நாளாக வீடியோஸ் தொடர்ந்து போட முடியல, ஓகேங்களா, சாரி. இப்போ வந்து நம்ம ரெகுலராக வீடியோ போட ஆரம்பிச்சிடலாம், ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து taf I A S அகாடமியோட மேக்ஸ் புக்கு. இது நான் நேற்று நான் பை பண்ணேன், ஓகேங்களா? இதோட ப்ரைஸ் நான் இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் ஷேர் பண்ணுறேன். இந்த புக்கு நல்லா இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம், ஓகேங்களா? நானும் இத்தனை நாள் அந்த மாதிரி ஒரு புக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். சரி ஓகே, நம்ம பார்த்துடலாமா என்னென்ன இருக்குன்னு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட் பேஜ் பாருங்கள். ஃபஸ்ட்டில் வந்து அவங்க கணிதம் கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? இது எந்தெந்த எக்ஸாமுக்கு யூஸ் ஆகுங்கிறது எல்லாமே அவங்க கொடுத்துருக்காங்களா. அதுக்கப்புறம் பாருங்கள், ஆறில் ஆறுலேருந்து பத்தாவது வரைக்கும் இருக்க புக்கோட எல்லா கொஸ்டின் இருக்குது, எல்லாமே ஒரு விளக்கத்தோட கொடுத்துருன்னு போட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா இது எந்த அகாடமினா taf I A S அகாடமியோடது. அப்புறம் பின்னாடி பார்த்தோன்னா அவங்க அவங்க இதில் யார் யார் என்னென்ன வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது இது கொடுத்துருக்காங்க, ஓகேவா? இப்போ இது வந்து மே இது வந்து மேக்ஸு, அதை கணிதம்னு கொடுத்துருக்காங்க. இப்போ ஓவரால் இந்த புக்கோட இதுக்கு பார்க்கும்போது இது நல்லா தான் இருக்குது, ஓகேங்களா? ஓகே, சரி ஓகே. இப்போ வந்து உள்ளே என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தலாமா? இப்போ பாருங்கள், எடுத்தோடனே ஃபஸ்ட்டு மேக்ஸு ஆக்கா ஆகாஷின் இந்த பெருமையோடு விளங்கும் பொது கணிதம்னு கொடுத்துருக்காங்களா, இப்போ வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து இது வந்து தான் ஃபஸ்ட்டு பேஜ், புரியுதுங்களா? அடுத்த பேஜ் பாருங்கள். இது யார் இது யார் வந்து இது இது நான் இது பண்ண ஆசிரியர் யாருன்னா பரத், ஓகேங்களா? இவர் இருக்காருங்களே, இங்கே இருக்கார் பார்த்தீங்களா, இவர் தான் இந்த புக்கோட இந்த புக்கு இது பண்ணியிருக்காரு, ரெடி பண்ணியிருக்காராட்டிருக்கு. நமக்கு அதெல்லாம் வேணாம், புக்கு நல்லா இருக்கா இல்லையா அது மட்டும் பார்த்தா போதுங்கிறீங்களா? சரி, அது மட்டும் போதும், ஏன் அதெல்லாம் பார்க்கட்டி. இப்போ ஃபஸ்ட்டு பேஜ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நிமிஷம் உங்களுக்கு தெரியுமா இல்லையான்னு தெரியல, நான் ஜூம் பண்ணிக்கிறேன், சரிங்களா? ஜூம் பண்ணால் தான் உங்களுக்கு என்னென்ன இருக்குன்னு தெரியும். ஆ ஓகே, இப்போ பாருங்கள், எண்கள் தொடர்பான கணக்கு, எண்ணியல், அப்புறமா சுருக்குக, மீசிமா, மீப்ப வா, அப்புறம் வந்து குழாய் அந்த குழாய் கணக்குகள், அப்புறம் வந்து இந்த தனி வட்டி கூட்டு வட்டி எல்லாமே இவங்க வந்து ஒரு ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட் பேஜில் கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? என்னென்ன சம்ஸ் இருக்குது எல்லாமே கொடுத்துட்றாங்க, ஓகே. அதுவும் இல்லாமல் எக்ஸ்ட்ரா சம்ஸ்லாம் இருக்கும் பார்த்தீங்களா? எக்ஸ்ட்ரா அவங்க வந்து இந்த புக்லேயே இல்லாத சம்லாம் அவங்க நம்ம கேட்பாங்க தெரியுங்களா? அந்த மாதிரி சம்ஸும் கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பாருங்கள், போட்டித் தேர்வுக்கான பாடத்திட்டம். என்ன பாடத்திட்டம் அப்படின்னா இப்போ பாருங்கள், நம்ம சிலபஸ் இருக்கும்ல, சிலபஸில் மேக்ஸ் இருக்கும்ல, அந்த மேக்ஸை தான் இதில் கொடுத்துருக்காங்க. வேறு ஒன்றும் இல்லை, நம்ம வந்து குழம்பும் தேவையில்லை, சிலபஸ் மேக்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போது பிசி எக்ஸாம், எஸ்ஏ எக்ஸாம்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சைக்காலஜி கொஸ்டின்ஸ் மேக்ஸில் அதிகமாக கேட்பாங்க. அந்த மாதிரி சம்ஸும் இதில் இதில் இருக்குது. நாம் ஏன் நமக்கு நமக்கும் கேட்பாங்களேன்னு தெரியுது தெரியாது, ஆனால் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது, ஓகேவா? தெரிஞ்சு வைக்க வச்சுக்கிறது ரொம்ப ரொம்பவே நல்லது. அதனால் வந்து இது ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த மாதிரி அவங்க கொடுத்தது, ஓகே. இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு கணிதம் ஒரு அறிமுகம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மேக்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த எண்கள் டாபிக் தான் ஃபஸ்ட்டு பார்க்கணும். ஏன் அப்படின்னா இதுதான் ஈஸி, புரியுதுங்களா? இதுதான் ஈஸி. இப்போ எண் இப்போ இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னா எண்கள்னால் என்ன, அது அப்படின்னு என்னென்ன இருக்குது, எண்கள் தனியாக ஃபஸ்ட்டு எல்லாமே ஃபார்முலாஸ் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பேஜ். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் ஃபார்முலாஸ் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க, புரியுதா?
இப்போ நம்ம வந்து சிலபஸ் முடிஞ்சதுக்கப்புறம் வெறும் ஃபார்முலா எத்தனை எத்தனை டாபிக் இருக்கோ மேக்ஸோட அத்தனை டாப்பிக் அவங்க கொடுத்துருக்காங்க, புரியுதுங்களா? அத்தனை டாப்பிக்கோட ஃபார்முலாஸு பாருங்க, த தனி வட்டி கூட்டு வட்டிலாம் நம்ம புக்கில் இருக்கும், ஓகேங்களா? நம்ம புக்கில் இருக்கும். ஆனால் நமக்கு வந்து என்னென்ன மாடலுக்கு என்னென்ன ஃபார்முலா வரும்னு தெரியாது. புக்கில் வந்து தனித்தனியாக கொடுத்துருப்பாங்க. நான் இங்கே வந்து ஒட்டு மொத்தமாக கலெக்ட் பண்ணி தனி வட்டினா இங்கே இருக்கா, கூட்டு வட்டினா இங்கே இருக்கா, இதை கொடுத்துருக்காங்க, புரியுதுங்களா? ஓகே. அதுக்கப்புறம் நேரம் நேரம் இது, அப்புறம் ரயில் தொடர்பான கணக்குகள் இருக்குங்களா, இதெல்லாம் புக்கில் இருக்கா இல்லையானே தெரியாது. ஆனால் இதில் இங்கே ஃபார்முலா கொடுத்துருக்காங்க, இது எப்படி போடணும் வித் விளக்கத்தோடு கொடுத்துருக்காங்க, புரியுதுங்களா? இப்போ அளவீடுகள் இதுதான் இருக்கிறது ரொம்ப கஷ்டம், அதுவும் கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம வந்து இதெல்லாம் பார்த்தாச்சு, புரியுதுங்களா? ஃபஸ்ட்டு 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 பேஜில் என்னென்ன இருக்குது எல்லாமே நம்ம பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா என்ன இருக்குன்னா இதான் இதோட அது இன்ட்ரடக்ஷன்லாம் முடியுது. இந்த ஃபஸ்ட் இந்த பேஜோட நான் வந்து இந்த புக்கு டீட்டெயிலாக ரிவ்யூ பண்ணுறேன், ஓகேங்களா? அதனால் கொஞ்சம் லென்த்தாக இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இது வந்து ஃபஸ்ட்டு ஃபார்முலா, சிலபஸ்ஸு, அப்புறம் என்னென்ன இண்டெக்ஸு எல்லாமே ஃபஸ்ட்டு இதில் கொடுத்துருக்காங்க, புரியுதுங்களா? இப்போ விட்டுருங்க. இதில் இருந்து தான் மேக்ஸு ஸ்டார்ட் ஆகுது, பொது கணிதம் ஸ்டார்ட் ஆகுதா, எண்கள் தான் ஃபஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. இது நம்ம ஸ்கூல் புக்லேயே இருக்குது, ஓகேங்களா? ஏன் நான் நான் வந்து ஏன் இந்த புக்கை வாங்கின ரீசன் என்ன அப்படின்னா அதை நான் வீடியோவில் சொல்கிறேன், ஓகேங்களா? பார்த்துட்டே இருங்க. இப்போ வந்து இந்த எண்கள் தொடர்பான கணக்குகள் இருக்குங்களா? ஓகே. இப்போது அதில் பகை என்ன என்ன, பகு என்னென்ன என்ன, நமக்கு நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும். பகை என்னென்ன பகு என்னென்ன அதையும் டிஃப கொடுத்துருக்காங்க, புரியுதுங்களா? இதோட எண் எண்களோட இன்ட்ரடக்ஷன் இந்த ஒரு பேஜில் முடியுது, புரியுதுங்களா? ஒரு பேஜில் முடியுது. அடுத்து பாருங்கள், மாதிரி கணக்குன்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி கணக்கில் இப்போ ஸ்கூல் புக் நம்ம எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எண்கள்னு கொடுத்துருப்பான், ஆனால் அது என்னென்ன டைப்புன்னு கொடுத்துருக்க மாட்டான். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஸ்கூல் புக்கில் அது என்ன மாடலாக கொடுத்துருப்பாங்க, அது என்னென்ன டைப்புன்னு கொடுக்க மாட்டாங்க, புரியுதா? இப்போது இப்போ ப மாதிரி கணக்கு எண்கள் எண்களில் டைப் ஒன்று, டைப் ரெண்டு, புரியுதுங்களா? டைப் ரெண்டு, இது டைப் மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, எட்டு, ஓகேவா? இங்கே பாருங்கள், எத்தனை டை இந்த எண்கள்லேயே மொத்தம் எத்தனை டைப் இருக்குது அப்படின்னா இங்கே பாருங்கள் போயிட்டே இருக்குது. இங்கே எவ்வளோ டைப் இருக்குது அப்படின்னா இங்கே பாருங்கள், மொத்தம் அறுபத்தி எனக்கு தெரிஞ்சு அறுபத்தஞ்சு இருக்குன்னு நினைக்கிறேன். ஆ ஆமாங்க பாருங்கள், அறுபத்தஞ்சு டைப் இருக்குது, ஓகேங்களா? இந்த எண்கள்லேயே எண்கள்ங்கிற இடத்துலையே அறுபத்தஞ்சு டைப் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு இப்போ உங்கள் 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 கையில் ஏதோ ஒரு மேக்ஸ் கொஸ்டின் இருக்குங்களா, ஒரு நிமிஷம் இருங்க, நான் மேக்ஸ் கொஸ்டின் நான் ஆல்ரெடி டேப் வச்சுருப்பேன்ல, அதை எடுத்துக்கிறேன். இப்போ அந்த மேக்ஸ் கொஸ்டினில் இப்போ வந்து ப நம்ம எண்கள்ங்கிற டாபிக் எடுத்துக்கலாம், புரியுதுங்களா? இப்போ எண்கள்ங்கிற டாபிக் நான் எடுத்துட்டேன் எடுத்து எடுக்கிறேன் அப்படின்னா இப்போ ஒரு நிமிஷம் இந்த ஒரு ஒரு எண்கள்ங்கிற டாபிக் வந்து நான் இப்போ எடுத்துக்கிட்டேன். இப்போ என்கிட்ட மேக்ஸ்க்கு இந்த டேஃபோட கொஸ்டின் இருக்குங்களா? இப்போ எல்லாத்துக்கும் ஒரு ஒரு இது பாருங்களேன், இந்த நூற்றி இருபத்தாறு கொஸ்டின், நூற்றி இருபத்தொன்னாவது கொஸ்டின் நான் வந்து ஜூம் பண்ணிக்கிறேங்க, அப்போ தான் உங்களுக்கு தெரியும். இந்த நூற்றி இருபத்தாறு கொஸ்டின் பாருங்கள், இது கொடுத்துருக்கானா, இது வந்து இது வந்து எண்கள் டாபிக் தானே. அந்த எண்கள் டாப்பிக்கில் இப்போ வந்து நீங்கள் ஒரு ஒரே இதில் டெஸ்ட் பேட்ச் போட்டிருக்கீங்களா, இல்லை நான் நான் போகிற டெஸ்ட் பேட்ச் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா, ஃபாலோ பண்ணிட்டு வரீங்க அப்படின்னா, நான் எடுத்துக்கிற அந்த சம்மும் சரி எதுவும் சரி, இந்த இந்த அது வந்து என்ன டைப்பு, அப்படின்னு நீங்கள் தேடி கண்டுபிடிச்சி வச்சிடணும், புரியுதா? அது வந்து என்ன டைப்பு அப்படின்னு நீங்கள் தேடி கண்டுபிடிச்சி வச்சிட்டிங்கனாவே உங்களுக்கு ஒரு வேளை ஒரு இது முடிஞ்சுது, புரியுதுங்களா? அது எந்த டைப் இருந்தாலும் சரி, அது வந்து உங்களுக்கு ஈஸியாக முடிஞ்சிடும். அது எண்கள் டாப்பிக்காக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து அது ரொம்ப ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், புரியுதுங்களா? இந்த மாதிரி அதை எழுதிட்டு அது என்ன டைப்பு அப்படின்னு எழுதிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மேக்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப ரொம்பவே உங்களுக்கு போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ நான் உதாரணத்துக்கு ஒரு சம் சொன்னேன், இந்த மாதிரி இருக்குன்னு அவசியம் இல்லை, வெவ்வேறு மாதிரி மாடல் வரலாம், புரியுதுங்களா? நீங்கள் ஒரு அகாடமிலையோ நாங்கள் ஒரு டெஸ்ட் பேட்ச்லையோ நீங்கள் அந்த நான் என்ன கொஸ்டின் கொடுத்துருக்கேன் அது என்ன டைப்புன்னு போட்டு நீங்கள் பக்கத்தில் எழுதி வச்சிட்டிங்க அப்படின்னா, ஒரு வேளை குரூப் ஃபோர் குரூப் டூலேயோ குரூப் ஃபோர்லேயோ அந்த மாதிரி சம்ஸ் கேட்டால் கூட, ஓ இது வந்து மொத்தம் எண்கள் டாப்பிக்கில் அறுபத்தஞ்சு டா அறுபத்தஞ்சு டாபிக் இருக்குது, அந்த டாப்பிக்கில் இது வந்து அறுபத்தி மூணாவது ச மூணாவது டாப்பிக்கு, ஓகே நீங்கள் எழுதி வச்சிட்டிங்கன்னா ஞாபகத்துக்கு வந்துடும், அறுபத்தி மூணாவது டாபிக், அந்த அறுபத்தி மூணாவது டாபிக் இப்படி தான் போடணும் அப்படின்ட்டுருவாங்க. ஒவ்வொரு இதுக்கும் இங்கே பாருங்கள் விளக்கம் எழுதி கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? உங்களுக்கு வேறு போட தெரில அப்படின்னா இது வந்து இப்படி தான் போடணும் அப்படின்னு அந்த விளக்கம் கொடுத்துருக்காங்க. இப்போது இப்போ சில பேர் பார்ப்பாங்க, இந்த தனி வட்டி கூட்டு வட்டியில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த தனி வட்டி கூட்டு வட்டிலாம் எனக்கே தெரியாது. நான் ஸ்கூல் புக் சம்ஸ் மட்டும்தான் பார்த்துட்டு இருந்தேன். இப்போ ஒரு நிமிஷம் தனி வட்டி கூட்டு வட்டி எடுத்துக்கலாமா? தனி வட்டி பாருங்கள், நூற்றி அறுபதாம் பேஜா. நான் வந்து சரி மாடல் வந்து சரி கம்மியாக தான் இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன் ஸ்கூல் புக்கை பார்க்குற வரைக்கும். ஆனால் இந்த இந்த புக்கை நான் பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது. இப்போ பாருங்கள், இது வந்து நான் இது நான் வாங்கிட்டு வந்த பில்லு, ஓகேவா, இருந்துச்சு. இப்போ அந்த மொத்தமாக அந்த தனி வட்டினா இங்கே வருது பார்த்திங்கன்னா, தனி வட்டி இங்கே ஸ்டார்ட் ஆகுது. மொத்தம் இந்த தனி வட்டிலேயே, புரியுதுங்களா, அந்த த தனி வட்டிலேயே கிட்டத்தட்ட இது எத்தனை மாடல் சம்ஸ் இருக்குது தெரியுங்களா? போய்கிட்டே இருக்குது, இத்தனை மாடல் சம்ஸ் இருக்கா அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது. ஐம்பது மாடல் சம்ஸ் இருக்குது, புரியுதுங்களா? நம்ம ஸ்கூல் புக்கில் சில மாடல் சம்ஸ் தான் பார்ப்போம், ஆனால் இதில் ஐம்பது மாடல் சம்ஸ் இருக்குது. அதனால் என்ன கேட்டால் இந்த புக் இருக்குங்களா, இந்த புக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒர்த்து தான். ஆனால் மேக்ஸுக்கு எந்த புக்காலும் ஒர்த்து தான். ஆனால் டேஃப் இவங்க என்ன பண்ணுற இவங்க இவங்க என்ன டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறாங்கன்னா, இந்த டைப் இருக்குங்கள, இந்த டைப் வரையே பிரித்து கொடுத்துட்றாங்க, புரியுதுங்களா? இந்த டைப் வரையே பிரித்து கொடுத்துட்டாங்க. கொடுத்துருக்கறனால நமக்கு வந்து இது என்ன டைப்னு ஈஸியாக ஈஸியாக கண்டுபிடிச்சி அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். இந்த ஒவ்வொரு மொத்தம் எத்தனை டாப் பதினாறு டாப்பிக்கில் என்னென்ன டாபிக் இருக்கோ அத்தனை டாப்பிக்கும் ஏ இருக்குது, அத்தனை டாப்பிக்குக்கும் எத்தனை டைப் இருக்குது அதையும் கொடுத்துருக்காங்க. இது வந்து ரொம்ப ரொம்பவே ஈஸி. அதனால் புக்கில் இல்லாத கொஸ்டினும் இதில் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து இங்கே நேரம் கணக்கு, வயது கணக்கு, ரயில்வே கணக்கு, ஓகேங்களா, அப்புறம் இந்த ஆட்கள் கணக்கு எல்லாமே கொடுத்துருக்காங்க, புரியுதுங்களா? என்ன கேட்டால் இந்த புக்கு வந்து ரொம்ப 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 ஒர்த்து தான், ஓகேங்களா? மேக்ஸுக்கு இந்த புக்கு ஒர்த்து. ஸ்கூல் புக்கு இருந்தாலும் சரி, நீங்கள் ஸ்கூல் புக்கு எடுத்து எடுக்கும்போது மேக்ஸ் புக்கு பக்கத்தில் வச்சுக்கோங்க, இந்த புக்கு பக்கத்தில் வச்சுக்கோங்க. நீங்கள் போடுற சம் இந்த புக்கில் இருக்கான்னு பாருங்கள், அது என்ன டைப்பு ஸ்கூல் புக்லேயே எழுதி வைங்க. இந்த புக்லேயும் இந்த சம், இப்போ இந்த புக்கு வச்சுருக்கீங்கன்னா இது வந்து ஸ்கூல் புக்கில் எத்தனை பேஜில் இருக்குது அதை எழுதி வைங்க. எழுதி வைக்கும்போது அதே மாதிரி உங்கள் நீங்கள் கொஸ்டின் பேப்பர் ஜெராக்ஸ் போட்டிருந்தீங்கன்னா இதே இதே கொஸ்டின் வந்து டேஃப் புக்கில் எத்தனை பேஜ் இருக்குது, அதுக்கப்புறம் ஸ்கூல் புக்கில் எத்தனை பேஜ் இருக்குன்னு இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு நாள் கொஸ்டின் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு நாள் புரியலனா கூட டக்கு டக்குன்னு நம்ம வந்து மேக்ஸ் புக் எடுத்து பார்க்க முடியும். ஜிகே புக் எடுத்து இந்த புக் எடுத்து ஜிகே புக்குங்கிற பாருங்க, மேக்ஸ் புக் எடுத்து பார்க்க முடியும். அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், புரியுதுங்க? ஓகே, ஃபைனலாக வந்து இப்போ இதோட ப்ரைஸ் என்னென்னு பார்க்கும்போது ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ், ஓகேங்களா? Four hundred rupees. இப்போ நீங்கள் ஒரு வேளை டேஃபில் வந்து ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்கன்னா, நீங்கள் ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் சரி, இல்லை ஓல்டு ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து ஐம்பது ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணுவாங்க, ஓகேங்களா? ஐம்பது ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணுவாங்க. இப்போ வந்து எங்கள் அண்ணா வந்து அங்கே தான் வந்து டேஃபில் படித்ததுனால நான் இப்போ நான் போய் கேட்டேன். கேட்டதுக்கு அவங்க ஃபோன் பண்ணி சொன்னாங்க. சொல்லிவிட்டு இவங்க என் பிரதர் தான் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முந்நூற்றி ஐம்பது முந்நூற்றி ஐம்பது இருக்குங்களா? நான் பில் கூட க ஷோ பண்ணுறேன். இங்கே பாருங்கள், இங்கே தெரியுதா? இங்கே பாருங்கள், நானூறுரூவா இது முந்நூற்றம்பது ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? ஓல்டு ஸ்டூடெண்ட்டுங்கிறனால, ஓகேங்களா, பண்ணியிருக்காங்க. இப்போது எனக்கிட்ட இந்த புக்கு ரொம்ப ரொம்ப ஒர்த்து. இன்னொன்று இதோட பேப்பர் குவாலிட்டிங்கும் போது பார்த்துக்கோங்க, நம்ம ஜிகே புக்கு நான் ரிவ்யூ போட்டிருந்தேன்ல, அந்த புக்கோட குவாலிட்டி தான் இதுவும் இருக்குது, நல்லாவே இருக்குது. ஆனால் அந்த புக்கை கம்பேர் பண்ணும்போது இந்த புக்கு மேக்ஸுக்கு நான் மே மேக்ஸுக்கு பாருங்கள், இந்த பேப்பர் நல்லாவே இருக்குது. நம்பி இந்த புக்கை வாங்கலாம், ஓகேங்களா? உள்ள ஆல்ரெடி உங்கள்கிட்ட மேக்ஸ் புக் இருந்தால் விட்ருங்க, மேக்ஸ் புக் இல்லாதவங்க இந்த புக்கு வாங்கிக்கோங்க. ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்குது, ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இந்த வீடியோ ரிவ்யூ முடிஞ்சுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாராவது ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் இந்த புக்கு வாங்கலாமா வேணாமான்னு பார்த்துட்டு அவங்க வந்து அவங்களும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாம் வந்து நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம்.